காங்கிரஸ் கட்சி தனது உண்மையான காந்திய கொள்கையிலிருந்து தடம் புரண்டு சென்றதால் தனது இருப்பை மொத்தமாக இழந்து வருகின்றது. அதிலும் ஒரு குடும்பத்தின் பிடியில் கட்சி சிக்கி இருப்பதால் மன்னராட்சி அக்கட்சிக்குள் கொடிகட்டி பறந்து வருகின்றது. அதனால் அக்கட்சிக்குள்ளேயே ஜனநாயகத்தை விரும்பும் தேசியவாதிகள் அவ்வப்போது கட்சியின் தலைமைக்கு எதிராக வெகுண்டெழுந்து வருகின்றனர். அந்த வரிசையில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினரும் மூத்த தலைவருமான சசி தருர் வெளிப்படையாக பல நேரங்களில் பிரதமர் மோடியின் செயல்பாடுகளை பாராட்டியிருக்கிறார். கடந்த மாதம் பிரதமர் மோடி ட்ரம்ப் சந்திப்பை பாராட்டினார். அவர் பேசியதாவது: India அமெரிக்கா இடையே வர்த்தகம், வரி உள்ளிட்ட விவகாரங்களில் அடுத்த ஒன்பது மாதங்களுக்கு பேச்சுவார்த்தை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஒப்புக்கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இந்திய ஏற்றுமதியை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா தன்னிச்சையாக வரிகளை உயர்த்தி அறிவிப்பதை விட இந்த கால அவகாசம் எவ்வளவோ மேல். என்னை பொறுத்தவரை பிரதமரின் அமெரிக்க பயணத்தால் சில விஷயங்களில் இந்தியாவுக்கு வெற்றியே கிடைத்திருக்கிறது. ஒரு இந்தியனாக அதை பாராட்டுகிறேன். எப்போதும் கட்சிக்காகவே பேச முடியாது. நான் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் இல்லை. மத்திய அரசு செய்வது எல்லாமே தவறானது என்று எதிர்க்கட்சிகள் நினைப்பதும், எதிர்க்கட்சிகள் செய்வது எல்லாம் தவறு என்று மத்திய அரசு நினைப்பதும் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ஜனநாயகத்தில் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து போக வேண்டும். எதிர்க்கட்சி என்றாலே மத்திய அரசு எது செய்தாலும் எதிர்க்க வேண்டும் என்ற கருத்து நிலவுகிறது. கட்சிக்காக மட்டும் எப்போதும் பேச முடியாது. பிரதமர் மோடி அதிபர் டிரம்ப் சந்திப்பை நான் பாராட்டியது சரிதான். இந்திய நலன் கருதிதான் பாராட்டினேன். பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணம் இந்தியர்களுக்கு சாதகமான சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதிபர் டிரம்ப் பதவியேற்ற பிறகு அவரை சந்திக்கும் நான்காவது தலைவர் பிரதமர் மோடி. இது உலகளவில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது என்று பேசினார். இது அப்பொழுதே காங்கிரசின் தலைமைக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மீண்டும் இந்த மாதம் ஒரு புதிய வெடியை பற்ற வைத்திருக்கிறார் சசி தருர். உக்ரைன் ரஷ்யா இடையே அமைதி நிலவுவதற்கு பிரதமர் ஆற்றிய பங்களிப்பை குறிப்பிட்டு பாராட்டியிருக்கிறார். அவர் பேசியதாவது: கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் ரஷ்யா உக்ரைன் போர் விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை விமர்சித்தவர்களில் நானும் ஒருவன். அதனால் ஏற்பட்ட கரையை இன்னமும் நான் துடைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உக்ரைன் ரஷ்யா அதிபர்களை கட்டித்தழுவிய பிரதமர் மோடி சமாதானத்தை வலியுறுத்தினார். உண்மையில் நிலையான அமைதியை ஏற்படுத்தும் வகையில் நம் நாடு இப்போது உள்ளது. நம்மிடம் உண்மையான ஒரு பிரதமர் உள்ளார். இரண்டு நாடுகளிலும் அவர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இந்த விவகாரத்தில் அரசியலை நான் பார்க்கவில்லை. ஒரு இந்தியனாக நான் என் கருத்தை கூறினேன் என்று பேசியுள்ளார். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக பார்க்க வேண்டும். புவிசார் அரசியலையும் நாட்டின் வெளியுறவு கொள்கையிலும் கரைத்து குடித்தவர் சசி தருர். அவரது கருத்துக்களை ஒரு அரசியல்வாதியின் கருத்துக்களாக மட்டும் நாம் பார்க்காமல் ஒரு அறிஞரின் கருத்துக்களாக பார்க்கும் பொழுது பிரதமர் மோடியின் வெளியுறவு கொள்கை எப்படி சிறந்து விளங்குகிறது என்பது நமக்கு நன்கு புரியும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.